இப்போ பருப்பு பாருங்கள், கையில் எடுத்து காமிக்கிறேன் எப்படி வந்து பொடி பொடியாக இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் வந்து நம்ம முக்கால் பதத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இல்லைன்னா குழைவாக போயிடும். நம்ம கொழுக்கட்டைக்குள்ளார வச்சு செய்யும்போது ஏதாவது ஒரு பருப்பு ரெண்டு பருப்பு வந்து நுணுக்கப்படாமல் இருந்ததுனாக்கா அதனால் வந்து அந்த கொழுக்கட்டை வந்து ஓட்டையாகிக்கிட்டு பாகுலாம் வந்து வெளியில் வரும். அப்போ அடுத்த கொழுக்கட்டையும் வந்து ஓடி போயிடும். அப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு பிச்சுக்கிட்டு வரும். கொழுக்கட்டை முழுசாக இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டு நம்ம வந்து இந்த இதை வந்து கிண்டிக்குவோம். கிண்டிக்கிட்டு நம்ம இறக்கி சூடு ஆற வச்சிடுவோம். சூடு ஆற வச்சுட்டு மாவும் கிண்டி வச்சுருக்குறோம். அது மாவு வந்து காயாமல் இருக்கணுங்கிறதுக்காக கையில் ஒட்டாமல் இருக்கணும். தண்ணியில் தொட்டுக்கிட்டு கை வச்சோம் அப்படின்னாக்கா மாவு கையில் ஒட்டாமல் இருக்கணும். அதுதான் அதுக்கு பதம். ஃபேன் காற்றுல உட்காந்துட்டு செய்யும்போது மாவு வந்து வெடித்து வெடித்து காஞ்சி போயிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், மாவை மூடி வச்சுருக்கணும். இப்போ இதை வந்து முடிச்சிட்டோம். கொஞ்சம் இறுகட்டும். இறுகுனோன்னே நம்ம இறக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இது செய்யும்போதே தண்ணியாக போயிட்டு எனக்கு கொஞ்சம் பயம் வந்துடுச்சுது. அப்போ அடுப்பில் வச்சு கிண்டு கிண்டுன்னு கிண்டி அதை வந்து சுண்ட வச்சாச்சு. தண்ணி எவாப்ரேட் ஆனோன்னே பக்குவமாக வந்துருச்சுது. நல்லா நெய் மணத்தோடு நல்ல வாசனையாக இருக்குது. மாவு பாருங்கள், நல்லா வந்து கையில் ஒட்டவே இல்லை. நம்ம வந்து இதை இப்படி செஞ்சு பார்க்குறோம், கையில் ஒட்டவே இல்லை. இப்போ என்ன பண்ணுறோம், மாவு ஆறிடுச்சுது. நான் இதை கிண்டுறதுக்குள்ளார மாவு ஆறிடுச்சுது. இப்போ இந்த இலையில தேங்காய் எண்ணெயோ அல்லது நல்லெண்ணெயோ இப்படி தடவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து உருட்டி நம்ம வந்து செஞ்சு கொழுக்கட்டையை வேக வைக்கலாம். இட்லி பானையில் வேக வச்சுக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி, சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி இப்படி நம்ம தடவிக்கிட்டோம் அப்படின்னாக்கா இலை முழுக்க தடவி நம்ம பூரணம் வச்சுருவோம். பாருங்கள், நம்ம இலையில தடவியாச்சு, பூர்ணமும் வச்சாச்சு. இதை அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், மடக்கிக்க போகிறோம். மடக்கி நம்ம இப்போ எல்லாம் வந்து அச்சிலெலாம் செய்கிறோம், இது இலையில செய்கிறது தான். இப்போ இந்த பழக்கம்லாம் வந்து மாறி போயிடுச்சு. இப்போ இது வந்து ஈஸியாக வந்து கவரில் கூட வந்து செஞ்சு இது மாதிரிக்கு வந்து இது பண்ணுறாங்க. நம்ம அப்படி கொஞ்சம் செஞ்சு அடுக்கிக்குவோம். அடுக்கிக்கிட்டதுக்கப்புறமா நம்ம வந்து இட்லி பானையில் வேக வச்சு நம்ம எடுத்து சூடு ஆற விட்டு சாப்பிட்லாம். உங்களுக்கும் இந்த மாதிரி நீங்களும் செஞ்சுருப்பீங்க. யாரெல்லாம் இது மாதிரி இலையில வச்சு செஞ்சுருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாப்பாஸ்ரீ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் இந்த பதிவின் மூலம் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி. உங்களுடைய ஆதரவு என்றைக்கும் பாப்பாஸ்ரீ சேனலுக்கு வேணும். இப்போ நம்ம இதெல்லாம் செஞ்சு இன்றைக்கி ஏன் இதை செய்கிறீங்க, இன்றைக்கி ஒன்றும் கொழுக்கட்டை வைக்கிற இதெல்லாம் இல்லையே, பிள்ளையார் சங்கடகர சதுர்த்தி இல்லையேன்னு கூட நீங்கள் கேட்குறது புரியுது. ஸ்கூல்லாம் லீவா, எல்லோரும் வீட்டில் இருக்காங்களா, இது கொழுக்கட்டை வேணும் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம வீட்டு சைடு இந்த பூவரசி இலை வந்து அவ்வளோவா இல்லை, ரொம்ப தூரத்தில் தான் இருக்குது. நேற்று எங்கள் சித்தி வீட்டு பக்கம் போனேன்னா, அந்த இது இருக்கு இல்லையா, நீடாமங்கலம் இருக்குல்ல, அந்த பக்கம் போனேன். அங்கே நிறையா இருந்தது. அப்புறம் பார்த்தோன்னா இவங்க எல்லாருடைய ஞாபகமும் வந்துருச்சுது. சரி அப்படின்னு சொல்லிட்டு கொழுக்கட்டை இலையை பறிச்சுட்டு வந்தாக்கா செய்யலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்து, எனக்கு அச்சில் செய்கிறதுல கொஞ்சம் விருப்பம் இல்லை. என்னென்னா கொஞ்சம் மொத்த மொத்தமாக வரும். இதுலனா கிளாஸ் மாதிரி நல்லா சீத்ரூவாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அதனால் வந்து நான் எனக்கு இதில் செய்கிறது தான் விருப்பம். அதுக்காக தான் இந்த பூவரசி இலையை பறிச்சிட்டு வந்தேன். இப்போ இதில் வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். செஞ்சு நம்ம வேக வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சுவையை சொல்கிறோம். நீங்களும் சாப்பிட வாங்க. எவ்வளோ மெல்லிசாக தடவை வருது பாருங்கள். இந்த இலையில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இதில் வந்து டைலாவும் கூட வந்து தயாரிக்கிறாங்க பூவரசி இலை. இதில் மெலனினை உடம்புல நம்ம மெலனின் இருக்குல்ல, நிறமி, அதை வந்து கூட்டக்கூடிய சக்தி வந்து இந்த இலைக்கு இருக்குங்க. இந்த இலையை வந்து சுடுதண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அந்த ஜூஸை வந்து குடிக்கிறாங்கங்க. கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். அது குடித்தாக்கா மெலனின் வந்து அதிகமாகும். அதாவது இந்த லூக்கோமியா இருக்குது இல்லையா, அந்த இவங்கெல்லாம் வந்து ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்கெல்லாம் இந்த தண்ணியை வச்சு குடிக்கலாம் நல்லா.
இதெல்லாம் நம்ம கொழுக்கட்டை பண்ணி இலையில வச்சு வேக வைக்க போகிறோம். வேக வச்சதுக்கப்புறமா பார்ப்போம். 30 கொழுக்கட்டை வந்துருக்குங்க. 3 டம்ளர் மாவுக்கு பார்ப்போம். வெந்ததுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சுது. இப்போ அதை சாமிக்கு எடுத்து வச்சு நீர் மாற்றிட்டு நம்ம சாப்பிடுவோம்.